கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் பதினான்காம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எண்ணிக்கை ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்ம வீட்டில் அந்த பள்ளி படிக்கிற குழந்தைகள் இல்லை கல்லூரி பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா, சில பிள்ளைகள் அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, எல்லா காரியங்களையும் அம்மாவிடம் ஷேர் பண்ணுவாங்க. சில பிள்ளைகள் அப்பாவிடம் அதே மாதிரி இருப்பாங்க. என்றைக்கு அந்த பிள்ளை ஒரு தவறு செய்து விட்டதோ, ஒரு தப்பு செய்து விட்டதோ, அம்மாவுடைய முகத்தை பார்த்து அவங்க பேச மாட்டாங்க. அதை பார்த்த உடனேயே அம்மாவோ அப்பாவோ பிள்ளை ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு வந்திருக்கா என்பதை கண்டுபிடித்து விடுவார்கள். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நம்மீது அன்பு வைத்திருக்கிற நம்முடைய உறவுகள் நம் கண்முன்னே நின்றாலும் நாம் அவர்களுக்கு எதிராக இல்லை குடும்பத்திற்கு எதிராக ஒரு தவறு தப்பு செய்துவிட்டால் அவர்கள் முகத்தை பார்த்து நம்மால் பேச முடியாது. இதுதான் உண்மையான அன்பிற்குரிய வெளிப்பாடு. ஆனால் இன்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு கொடுக்கிறார், கடவுளது திருமுகத்தை நம்மீது பிரகாசிக்க பண்ணி நமக்கு ஆசி வழங்கப் போகிறார். எப்பேற்பட்ட ஒரு அன்புடைய கடவுள் இப்பேற்பட்ட ஒரு அருமையான வாக்கை நமக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நாம் பாவங்களுக்குள்ளாக விழுந்தாலும் சாப கட்டுக்குள்ளாக கிடந்தாலும் கூட நம்மீது அன்பு வைத்திருக்கிற தேவன் நம்மை மன்னிக்கிறபடியால் அவர் நம்முடைய பாவங்களை சாபங்களை கழுவி சுத்திகரிப்பதற்காகவே அவருடைய திருமுகத்தை நம்மீது ஒளிரச் செய்வார். ஒவ்வொரு நாளும் நாம் எவ்வளவோ காரியங்களிலே கடவுளுக்கு எதிராக நின்றாலும் கூட நாம் நம்மை தாழ்த்தி அவருடைய பாதத்திலே அர்ப்பணிக்கும் பொழுது, நாம் நம்முடைய பாவங்களை உணரத் தொடங்கினாலே போதும், கடவுளுடைய திருமுகம் நம்மீது ஒளிரத் தொடங்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது நாள் வரை ஏதோ ஒரு பாவத்திலே சாபத்திலே நீங்கள் கட்டுண்டிருந்தால் இன்றைக்கு உங்களை தாழ்த்துங்கள். நீங்கள் என்ன பாவம் செய்தீர்கள் என்பதை உணரத் தொடங்குங்கள், அது போதும். கடவுள் தன்னுடைய திருமுகத்தை இன்று இப்பொழுது உங்கள் மீது ஒளிரச் செய்வார். உங்களுக்கு தேவையான ஆசீரை நிறைவாக உங்களுக்கு கொடுத்து இன்று முதல் ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றியப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீருக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உமது திருமுகத்திலிருந்து நாங்கள் ஒளியை பெற்று ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு சாட்சி வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு சிறப்பான நாள். நமக்கு கடவுளுடைய திருமுகத்திலிருந்து நாம் ஒளியை ஆசீரை பெற்றுக்கொண்டிருக்கிற நாள். ஆகவே சந்தோஷமாயிருங்கள். ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய கரம் உங்களோடு இருக்கிறது என்பதை நம்புங்கள். கடவுள் உங்கள் கூட இருந்து உங்கள் தேவைகளை எல்லாம் சந்திப்பார். ஆமேன். God bless you.